அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1139. அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. நான் அடங்கியிருத்தலால் என்னை யாரும் அறியவில்லை என நினைத்து என்னுடைய காமம் வீதியிலே மயங்கித் திரிகின்றது. நான் அடங்கியிருத்தலால் என்னை யாரும் அறியவில்லை என நினைத்து என்னுடைய காமம் வீதியிலே மயங்கித் திரிகின்றது. நன்றி, வணக்கம்.